இசைஞானி இளையராஜா அவர்களோட மகள் அப்படின்னு சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள இன்ட்ரடியூஸ் ஆன bhavatharini அவங்களுக்குன்ற ஒரு ஐடென்டிட்டியை பார்த்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில கிரியேட் பண்ணாங்க. நிறைய நல்ல பாடல்களை பார்த்தீங்கன்னா பாடியிருக்காங்க. அண்ட் தேசிய விருதும் பார்த்தீங்கன்னா ஒரு முறை பெற்றிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ உயிரிழந்திருக்காங்க. அவங்களோட குடும்பத்தினருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட இழப்பு பேரிழப்பா இருக்கும். எங்களோட ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்க விரும்புகிறோம். அவங்க ஏன் உயிரிழந்தாங்க, அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Let's get started. Tamil, Telugu, Kannada, Hindi போன்ற மொழிகள்ல பாத்தீங்கன்னா 10 படங்கள் கிட்ட பாத்தீங்கன்னா இவங்க இசை அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. 2019 கொரோனா வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து ஒதுங்கி இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்பதான் இவங்களுக்கு சிறுநீர் புற்றுநோய் வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் அன்பார்ச்சுனேட்லி பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை மாலையில பாத்தீங்கன்னா இவங்க இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க இலங்கைக்கு போய் பாத்தீங்கன்னா புற்றுநோய்க்கான சிகிச்சையை பாத்தீங்கன்னா ஆயுர்வேத முறையில பாத்தீங்கன்னா மேற்கொண்டு இருந்தாங்க. அப்பவே டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க இறந்துருவீங்க அப்படின்ற செய்தி கேட்டாலுமே அவங்க பாத்தீங்கன்னா மன உறுதியோட தான் இருந்தாங்க அப்படின்னு அவங்களுக்கு க்ளோஸ் ஆன சர்க்கிள் பாத்தீங்கன்னா சொல்றாங்க. இவங்க கடைசியா இலங்கையில தான் இருந்தாங்க. இப்ப இலங்கையில இருந்து சென்னைக்கு அவங்களோட பாடி எடுத்துட்டு வரப்படும் அப்படின்னு ஹாஸ்பிட்டல் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இவங்களோட இழப்பு சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பேரிழப்பா தான் இருக்க போறது.